அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். அமெரிக்காவின் நம்பர் ஒன் தமிழ் தொலைக்காட்சியான தமிழ் அமெரிக்க தொலைக்காட்சி நேயர்களே, உங்களுக்கு நெல்லை அன்புடன் ஆனந்தியின் இனிய தமிழ் வணக்கம். தமிழ் அமெரிக்க தொலைக்காட்சி வழங்கக்கூடிய அருட்தமிழ் அமுது கவி பாரதி DrThiArunachalanar ஐயா அவர்களின் சிறப்பு இலக்கிய பொழிவிற்கு உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று மகிழ்கிறோம். இன்றைய தலைப்பு ஐயா எடுத்துக்கொண்டிருப்பது தமிழ் விடு தூது. பேச்சாளர் அருட்தமிழ் அமுது கவி பாரதி DrThiArunachalanar ஐயாவை பற்றிய ஒரு சிறு குறிப்பு. கால்நடை மருத்துவக் கல்லூரியில் படித்து கால்நடை மருத்துவத்துறையில் துணை இயக்குநராக பணியாற்றி பணி நிறைவு பெற்றவர். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் பணி ஓய்வு பெற்றவர். கால்நடை கல்லூரியில் படிக்கும் நாட்களிலேயே கலைமகள் கழகத்தை நண்பர்களுடன் நடத்தி தமிழ் பணி செய்தவர். பணி ஓய்விற்கு பிறகு ஆன்மீக இலக்கிய பொழிவாளராக, எழுத்தாளராக, கவிஞராக தமிழ் தொண்டை தொடர்ந்து ஆற்றி வருகிறார். கம்பனையும் சேக்கிழாரையும் தன் இரு கண்களாகவும் திருக்குறளை தமது இதயமாகவும் கருதி வாழக்கூடியவர் ஐயா அவர்களை இனிதே வரவேற்கிறோம். வாருங்கள் ஐயா, தங்களுடைய பொழிவை தாருங்கள்.
ஐயா ஆஸ்டின் அவர்களே, அம்மையார் ஆனந்தி அவர்களே, அமெரிக்க தொலைக்காட்சியை கண்டு ரசிக்கும் கோடான கோடி பெருமக்களே, உங்கள் அனைவரையும் வாழ்த்துவதிலும் வணங்குவதிலும் பெருமைப்படுகிறேன். தமிழ் விடு தூது, தமிழ் விடு தூது என்ற பெயரை சிந்தைக்கும் செவிக்கும் இனிமையாது. தமிழ் விடு தூது என்ற பெயரே சிந்தைக்கும் செவிக்கும் இனிமையானது. உலக மொழிகளில் செவ்வியல் கூறுகள் நிறைந்த மொழி நம் தமிழ் தமிழ் தமிழ்மொழி மட்டுமே. அதாவது அந்த சொல்ல அலங்காரங்கள், செவ்வியல் கூறுகள் அதிகம் உள்ள மொழி தமிழ்தான். சாம்போதும் தமிழ் படித்து சாக வேண்டும், என் சாம்பல் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்று நினைக்கின்ற என் போன்றாருக்கு தமிழ் விடு தூது என்ற சிற்றிலக்கியம் சிந்தையை கவர்ந்துள்ளது. தூது என்பது தொழிற்பெயர். தூது என்ற அதிகாரம் திருக்குறளில் போற்றப்படுகிறது. மதுரை சொக்கநாதர் தமிழ் விடு தூது என்ற நூல் கலியுக கலிவெண்பா கலிவெண்பா யாப்பில் இருநூத்தி அறுபத்தி எட்டு கன்னிகளால் பாடப்பட்டுள்ளது. நூலை இயற்றியவர் பெயர் தெரியவில்லை, ஆனால் அவர் சைவம் சார்ந்தவர் என்று புரிகிறது. மூவேந்தர் வாகனமாய் மூவுலகம் போய் வளைந்த பாவேந்தே நீ பெரிய பார்வேந்தே என்று ஆரம்பிக்கிறார். எப்படி ஆரம்பிக்கிறார்? மூவேந்தர் வாகனமாய் மூவுலகம் போய் வளைந்த பாவேந்தே நீ பெரிய பார்வேந்தே என ஆரம்பிக்கிறார். தித்திக்கும் தெல்லதாய் தெல்லமுதின் மேலான முத்திக்கனியே என் முத்தமிழே, புத்திக்குள் உண்ணப்படும் தேனே உன்னோடு ஓய்ந்திருக்கும் விண்ணப்பம் உண்டு கேளாய். என்ன சொல்றாரு? இந்த முத்துக்கனியே என்றார். தமிழை வந்து முத்துக்கனியேங்கிறாரு. தமிழ் படித்தால் முத்து கிடைக்கும், முக்தி கிடைக்கும்னு சொல்றாரு. அதுதான் சொல்றாரு.
தித்திக்கும் தெல்லதாய் தெல்லமுதின் மேலான முத்திக்கனியே என் முத்தமிழே, புத்திக்குள் உண்ணப்படும் தேனே, உன்னோடு ஓந்துரைக்கும் விண்ணப்பம் உண்டு கேளாய். அவர் சொல்றாரு, உன்னை தமிழ் படிச்சா முக்தி கிடைக்கும், சிவ-, சிவலோக முக்தி கிடைக்கும்ங்கிற மாதிரி முத்திக்கனியேன்னு சொல்றார். பின்னர் தமிழை நோக்கி மாண்பாய தூது செல்வா, மாண்பாய தூது செல்ல வா என்று அழைக்கிறார். யார் அழைக்கிறார்? ஒரு தலைவர் அழைக்கிறார். தலைவராகிய சொ-, மதுரை சொக்கநாதர் மீது தமிழை தூது விடுவதற்காக தமிழை அழைக்கிறார். அதுதான் சொல்றார், மாண்பாய தூது சொல்லி வா என்று த-, தலையை வேண்டுவதாக தமிழை அழைக்கிறார். தமிழை மதுரை சொக்கநாதருக்கு தூதாக அனுப்புவதற்கு உரிய காரணத்தை சுவைபட கூறுகிறார். அன்னத்தை தூது அனுப்பினால் அன்னந்தான் அவர் திருமுடியை இன்று வரை கண்டதில்லையே. வண்டை தூது அனுப்பினால் அது காமம் செப்பாது. காமம் செப்பாதேங்கிறதுக்கு அந்த பாடல் நமக்கு ஞாபகம் வரணும். பொங்குதேர் வாழ்க்கை அஞ்சடை தும்பி காமம் செப்பாது கண்டது மொழிமோ, அந்த அந்த பாடலை கோட் பண்றாரு. திகைக்கும் மானை தூது அனுப்பினால் பெருமானின் புலித்தோலை கண்டு மிரண்டுமே, பெருமானின் புலித்தோலை கண்டு மிரண்டுமே. குயிலை தூது அனுப்பினால் அது கரி கரிக்குயிலை கண்டு அஞ்சுமே. கரிக்குயிலுக்கு அபயம் தந்தவர் சிவபெருமான். மனதை தூது அனுப்பலாம் என்றால் சிவனார் ம-, மனதிற்கு மெட்டாதவர், அவருக்கு எப்படி மனதை தூது அனுப்ப முடியும்? எனவே தமிழே நீ தூது சென்று வருக என்கிறார். அதுதான் பாரதியும் சொல்றார், ஆதிசிவன் பற்றெடுத்து அகத்தியன் கையில் கொடுத்து விட்டான் தமிழை என்று சொல்வார். எனவே சிவனுக்கு தமிழை தூது அனுப்புவதே சிறப்பு என்று என்று சொல்கிறார். இருந்தமிழே இருந்தமிழே உன்னால் இருந்தேன் இமையோர் விருந்தும் அமிழ்தம் என்றாலும் வேண்டேன் என்றார் என்று என்று சொல்கிறார். இருந்தமிழே உன்னால் இருந்தேன் இமையோர் விருந்து அமிழ்தம் என்றாலும் வேண்டேன். தமிழே நான் உன்னோடு இருக்க இருப்பதை மட்டுமே விரும்புகிறேன். எனக்கு தேவாமிர்தம் கிடைத்தாலும் அந்த அமிர்தம் கிடைத்தாலும் எனக்கு வேணாம். உன்னோடு இருப்பதே, உன்னை படிப்பதே, உன்னை பயில்வதே எனக்கு போதும், அதுவே எனக்கு சிறந்தது என்று சொல்கிறார். தமிழை தலைமீது வைத்து போற்றும் புலவர் தமிழுக்கு எச்சரிக்கையாக கூறும் ஒரு பொருள் உண்டு. தமிழுக்கு எச்சரிக்கை கொடுக்கிறார். என்ன எச்சரிக்கை கொடுக்கிறார்னா, கற்பார் பொருள் காணார் காசு பணம் காணில் உன்னை விற்பார் அவர்பால் நீ மேவாதே. தமிழை கற்பவர்கள் வந்து அதனுடைய உண்மை பொருளை கற்க மாட்டார்கள். ஆனால் காசு கொஞ்ச நாள் செஞ்சோன்னா காசுக்காக தமிழை விற்று விடுவார்கள். அதனால்தான் சொல்றார், கற்பார் பொருள் காணார் காசு பணம் காணில் உன்னை விற்பார் அப்பால் அவர்பால் நீ மேவாதே. கற்பவர்கள் உண்மை உண்மை பொருளை காண்பதில்லை. பணம் கிடைத்தால் குற்றவாளியாக இருந்தாலும் கும்பிடு போட்டு புகழ்ந்து பாடுவார், அவரோடு சேராதே. அதான் சொல்றார், தமிழ் படித்தவர்கள் வந்து காசு கிடைக்குதுன்னா குற்றவாளிகளை கூட கும்பிட்டு வந்து புகழ்ந்து பாடுகிறார்கள். அதை திருக்குறளும் சொல்கிறது, பொருள் அல்லவரை பொருளாக செய்யும் பொருள் அல்லது இல்லை பொருள், பொருள் அல்லாது அல்லாதவை பொருளாக செய்யும் பொருள் அல்லது இல்லை பொருள். தகுதியற்ற சிறப்பு சிறப்பு இல்லாத செல்வந்தர்களை தமிழ் படித்தோர் பணத்திற்காக அவர்களுடைய புகழ்ந்து பாடி பரிசு பெறுவதன் மூலம் தமிழை விற்கிறார்கள் என்பதால் தமிழே அவர் பக்கம் போகாதே என்கிறார். அறுபத்தி மூணாவது கண்ணில கண்ணி கண்ணியில சொல்றாரு, அரியாசனம் உனக்கே ஆனாலும் உனக்கு சரியாசனம் உண்டோ தமிழே, அரியாசனம் உனக்கே ஆனாலும் உனக்கு சரியாசனம் உண்டோ தமிழே, இந்த உலகில் உனக்கு ஒப்பாரும் மிக்காரும் இல்லை என்று தமிழை போற்றுகிறார். இதையேதான் மனோன்மணியாரும் சொல்கிறார், வடமொழி ஆரியம் வரும் முன்னம் தாம் சகம் முழுதும் நீயானால் முதுமொழி நீ ஆனாது அனாது என்பதும் வியப்பாமோ என்று தமிழை சொல்கிறார். வடமொழி ஆரியம் வருவதற்கு முன்பே தமிழ் நீ இருந்தாய் என்று அவரும் சொல்கிறார். தொண்ணூத்தி ஏழாவது கண்ணியிலே கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்ற சொற்குள்ளே எல்லாருக்கும் புத்தி இயம்பி கரையேற்றுவர் வல்லாய் உனக்கு உரைக்க வல்லேனோ. அது திருக்குறளை காட்டி திருக்குறளை போல நீ இருக்கிறாய், அதாவது திருக்குறள் தான் தமிழுக்கு முகவரியை தருகிறது என்பவர் அதை சொல்கிறார். வடம் கற்க கசடர கற்பவை கற்றவை நிற்க அதற்கு தக என்ற சொற்குள் சொற்று சொல்லுக்குள்ளே எல்லாருக்கும் புத்தி இயம்பி கரையேற்ற வல்லாய் உனக்கு உரைக்க வல்லேனோ, உனக்கு உனக்கு நான் என்ன செய்ய சொல்ல முடியும், நீ செய்கிற வேலையை பெரிய வேலை, நான் என்ன செய்ய முடியும். நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது கண்ணியில் அவர் சொல்றாரு, வம்பாக பின்போய் யமனோட போந்தோ போர் போர் செய்து வையையிலே முன்பே எதிர்போய் மூழ்கியே. அது என்ன பொருள்னா, வையை வையை மதுரை வையை நான் நதி ஓடுது, வையை நீரிலே மூழ்கி எழுந்தால் யமபயமும் யமபாதமும் தீர்ந்துவிடும். அப்பனா தினசரி வையை ஆற்றுல குளிக்கணும்னு சொல்றாரு, அவ்வளவுதான். வம்பாகும் பின்போய் யமனோடு தோர்ந்தாரும் வையையிலே முன்பு போய் எதிர்நோக்கி மூழ்கியே, வையை நீரிலே மூழ்கி எழுந்தால் யமபயம் யமவாதனை போய்விடும். அதுதான் சிலப்பதிகாரம் சொல்லுது, புலவர் நாவில் பொருந்திய பூங்கொடி வையை என்னும் பொய்யா குலக்குடி. நூத்தி தொண்ணூத்தி ஆறாவது கண்ணியிலே அவர் சொல்கிறார், மகா கவிஞர் தாம் இன்புறுவது உலகின் புறக்கண்டு மாமகிமை காமுறுவர் கற்றறிந்தார் என்னுடைய என்ற மாமகிமை சொல்கிறார். எப்படி சொல்றார்? காமம் தாம் இன்புறுவது உலகின் புறக்கண்டு காமுறுவர் கற்றறிந்தார் என்ற மா மகிமையை சொல்கிறார். இதுபோல் சில இடங்களில் தமிழுக்கு முகவரி தந்தது திருக்குறளே என்று கூறுகிறார்.
எண்பத்தி ஏழாவது கண்ணியில் உண்ணப்பொருள் என்று உரைக்கும் தோறும் வளர்வாய், உன்னை பொருள் என்று சொல்லும் தோறும் வளர்வாய், பொன்னை பொருள் என்று சொன்னால் போதுமோ? அதாவது உன்னை ஒரு பொருள், ஒரு சிறந்த பொருள் தமிழ் என்று சொன்னால் தமிழே நீ வளர்வாய், வளர்ந்து கொண்டே இருப்பாய் என் மனதிலே. ஆனால் தங்கத்தை பொன்னை அது உயர்ந்த பொருள் என்று சொன்னால் அது தேய்ந்து கொண்டே போகுமே தவிர வளராது. அதுதான் சொல்றான், உன்னை பொருள் என்று உரைக்கும் நேரம் தோறும் வளர்வாய், பொன்னை பொருள் என்றும் போதுமோ? தமிழே உன்னை உன்ன பொருள் பொருள் என்று நினைத்தால் வளர்வாய், உண்மை பொருள் என்று நினைத்தால் வளர்வாய். ஆனால் தங்கத்தை பொருள் என்று நினைத்தால் தேய்வது அதன் இயல்பு. ஒரு நாள் இன்னொரு இடத்துல சொல்றாரு, ஒரு நாள் வடமதுரை ஏறும் முன்னே வந்த வடிவு என்ன தடமதுரை மீன் உயர்த்த தானோ. திருமால் வடமதுரையை நிர்மாணிக்கும் முன்னரே தடமதுரை என்ற தென்மதுரையில் மீன்கொடியை ஏற்றிய சிவனார். இது திருவிளையாடல் சுந்தரபாண்டியன் சரித்திரத்தில் வரும். அர்ச்சனை பாட்டே ஆகும். உமை உமைக்கு அன்பரே, உமைக்கு அன்பரே, அதாவது உமையின் கணவரேன்னு அர்த்தம். உமைக்கு அன்பரே அர்ச்சனை பாட்டே ஆகும் என்று ஆரூரார் காதிலே சொற்றமிழ் பாடுக என சொன்னமையால். ஆரூரார் காதில தமிழில் சொற்றமிழால் என்னை பாடுக சொன்னார். அர்ச்சனை பாட்டே ஆகும் என்று ஆரூரார் காதிலே சொற்றமிழ் பாடுக என சொன்மையால் சொன்னதால் நால் வேதங்கள் தேய்த்து ஒதுங்க பித்தன் என்றே வைதாய், நீ வைதாலும் வாழ்த்த வாழ்த்தாமே. தமிழே நீ வைதாலும் வாழ்த்தாக அமைந்தது சிவனுக்கு. தமிழில் வைதால் சிவனுக்கு அது வாழ்த்தாகவே அமைகிறது. அது தமிழின் பெருமை. நூற்றி ஐம்பத்தி ஆறாவது கண்ணியில சொல்றாரு, நீரிட்டு, நீரிட்டுனா திருநீர் வைத்து, நீரிட்டு அருங்கரும்பின் அங்கு அருண் அங்கு அரும்பும் பின் கூன் ஒளிந்தாய், அன்று வழுதிக்கும் அதன் செங்கரும்பின் கூன் கூன்மொழிய செய்யாயோ. திருநீரை அணி அடைந்து சம்பந்தர் பதிகம் பாடியதால் தமிழே நீ கூன்பாண்டியனை நின்ற சீர் நெடுமாறன் ஆக்கினாய். நின்ற சீர் நெடுமாறன் ஆகினது காரணமே தமிழ் பாடல் தான் சொல்றார். அதாவது அவரை விட ஒரு திருஞான சம்பந்தரை விட ஒரு படி மேலாகவே சொல்றார். திருநீரை அணிந்து சம்பந்தர் பதிகம் பாடியதால் தமிழே நீ கூன்பாண்டியனை நின்ற சீர் நெடுமாறன் ஆக்கினாய். நோக்கு புகார் நோக்கு புகார் பாண்டியதோர் வஞ்சி நெடும்பாடல் பதினாறு கோடி பொன் கொண்டது நின் கொற்றமே. இதுதான் ஒரு ரொம்ப பெரிய பாடல். பாடிய பாடியதோர் வஞ்சி நெடும்பாட்டால் பதினாறு கோடி பொன் பூண்டது நின் குற்றமே. தமிழே உனது வஞ்சிப்பாட்டு என்ற பட்டினப்பாலை என்ற நூல் பதினாறு கோடி பொன் பரிசு பெற்றது. பட்டினப்பாலை சங்ககால நூல். பெரும் பெரும்பா பெரும்பானத்தூர் பெரும்பானாற்று படை நூலையே பாடிய உருத்திர கண்ணனாரே இதையும் பாடினார். முன்னூத்தி ஒரு அடிகள் கொண்ட இந்த பாட்டின் தலைவனாக கரிகாலன் என திருமாவளவன் பதினைந்து கோடி பொன் வழங்கினான். தமிழின் சிறப்பு பதினைந்து கோடி, ஒரு தமிழ் பாட்டுக்காக பதினைந்து கோடி பொன் கிடைத்தது. அருமையுடன் மூவர் கவியே முதலாம் கவி ஐந்தும் மூவராய் நின்றார் தம் முன் மோதி ஒன்றே வகுத்த குமரர் இளம்பாளர் ஒன்றே ஒன்றே விட்டிருக்கலாம். அப்படி பல பல செய்திகளை தமிழின் மேம்பாட்டை தமிழுக்காக சொல்லி வந்த அவர் இதை எப்படி வர்ணித்திருக்கிறார் என்றால், ஒரு பெண் மதுரை சொக்கநாதர் மீது காதல் கொண்டு அவரை கணவராக அடைய வேண்டும் என்று எண்ணி தூது விடுகிறார், தமிழை தூது விடுகிறார். அவ்வளவுதான். குன்றே விருந்த குமாரர் குமரபாளர் என்றே ஒரு பெண் வீட்டில் இருக்கிறார். இதெல்லாம் சொல்லிட்டு சொல்லிட்டே வந்து கடைசியில கடைசியில ஒண்ணு சொல்றாரு. அந்தரலோகத்தின் மேலான ஆலவாய், ஆலவாய்னா மதுரை, அந்தரலோகத்தின் மேலான ஆலவாய் சுந்தர மீனவனின் சொற்படியே வந்து துறவாதே சேர்ந்து சுகநந்தம் நல்க மறவாதே தூது சொல்லி வா தமிழே தூது சொல்லி வா என்று முடிக்கிறார். அதாவது அந் அந்தரலோகத்தின் மேலான ஆலவாய், தேவலோகத்தோட சிறந்தது மதுரை. சுந்தர மீன சுந்தர மீனவன், மதுரை வீட்ட சுந்தரபாண்டியன்னா அவர் தான். சுந்தர மீனவன் சொற்படியே வந்து துறவாதே சேர்ந்து சுகநந்தம் நல்க மறவாதே தூது சொல்லி வா தமிழே தூது சொல்லி வா என்று முடிக்கிறார். நானும் எனது சொற்பொழிவை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிகச் சிறப்பு ஐயா. அருமை அருமை அருமை. இப்படி ஒரு பதிமூன்று மணித்துளிகளுக்குள் தமிழ் விடு தூதினை இதைவிட பக்குவமாக ஒரு சாராம்சமாக தொகுத்து யாராலும் தர முடியாது. அவ்வளவு சிறப்பாக இருந்தது. ஆரம்பத்திலேயே நீங்க அழகா மூவேந்தர் அவர்களை பாடக்கூடிய விதமாக தொடங்குச்சு இந்த வரிகளை. தித்திக்கும் தெள்ளமுதாய் என் முத்திக்கனியை, நீங்க நமக்கு முக்தி தரக்கூடியது நம்முடைய மொழியான தாய் தமிழ், என் முத்தமிழே அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். புத்திக்குள் உண்ணப்படும் தேனே, பாருங்க, ஒரு புத்திக்கு வந்து உணவானது அது தேனான உணவு. அதை ரொம்ப அழகாக அந்த வார்த்தை விளையாட்டு ரொம்ப நல்லா இருந்தது. அதே மாதிரி வான்பாய தூது செல்லவா அப்படின்னு கூப்பிடும்போது மதுரை சொக்கநாதருக்கு தூது சொல்லும்போது எதை எதையெல்லாம் அனுப்ப முடியாது இன்னென்ன காரணத்தினால் அப்படின்னு ரொம்ப அழகா சொன்னீங்க. அன்னத்தை தூது அனுப்ப முடியாது, வண்டினை தூது அனுப்ப முடியாது, மான் புலித்தோலை பார்த்து பயந்துரும், குயில் அனுப்ப முடியாது, என் மனதை தூது விட்டாலும் நான் அங்கேயே இருந்துருவேன். இந்த மாதிரி பல பல காரணங்களால் இவற்றையெல்லாம் நான் தூதாக அனுப்பாமல் என்னுடைய தமிழே நீ தூது சென்று வா அப்படின்னு அங்க அந்த காட்சிகளே அந்த அமைப்பே ரொம்ப சிறப்புங்க ஐயா.
எனக்கு ரொம்ப பிடித்த ஒரு வரிகள் அந்த இருந்தமிழே உன்னால் இருந்தேன் விருந்தமிழ்து கொடுத்தாலும் வேண்டேன். ஏன்னா நம்ம அந்த செந்தமிழை தாண்டி நமக்கு வேற எதுவுமே வேண்டாம், எந்த அமிழ்தமும் எனக்கு தேவையில்லை, என் தாய் தமிழே போதும் அப்படிங்கிறத அழகா சொல்லியிருக்கிறாரு. ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு செய்தி சொன்னீங்க ஐயா இந்த தமிழ் விடு தூதுல. தகுதியற்றோர் உன்னை விற்று விடுவார்கள், அவர்களிடம் அவர் பக்கமே நீ செல்லாதேங்கிறாரு. இன்றைய காலகட்டத்துக்கு ரொம்ப பொருத்தமானது. இன்னைக்கெல்லாம் ஒரு விருது வேணும், ஒரு சான்றிதழ் வேணும்னா பணம் கொடுத்து வாங்குகிறார்கள். அது வந்து ரொம்ப ஒரு அஹ் கேவலமான ஒரு செயலாக இருக்கிறது. புகழ் போதைக்கு அடிமைப்பட்டு எப்படியாவது ஒரு பேர் எடுத்துடணும், என்னுடைய புத்தகத்திற்கு முதல் பரிசு வேணும்னா பணத்தை கொடுத்து அந்த பரிசை வாங்குகிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் பக்கமெல்லாம் நீ சென்று விடாதே, உன்னையும் விற்று விடுவான் அப்படின்னு சொல்கிறார். ரொம்ப சிறப்பா இருந்தது. அதே மாதிரி வையை நதியில் தினமும் நாம் மூழ்கி எழும் பொழுது அந்த யம பயம் நம்மை விட்டு போகும். அந்த காலத்துல ஏதோ ஒரு காரணத்தினால ஒரு ஆன்மீகம்ங்கிறது வந்து அறிவியல் பூர்வமாக கூர்ந்து கவனித்து பார்த்தால் தினமும் நீ நல்லபடியாக நதியில் ஆற்றில் மூழ்கி நீராடுன்னு சொல்ல வராங்க. அதுக்குதான் இந்த வந்து வையை ஆற்றில் தினமும் நீ நீராடு, யமபயம். யமபயம் எப்ப போகும்? உடம்பு நல்ல சுத்தமா ஆரோக்கியமா இருந்தா யமன் கிட்டக்க வரமாட்டான் இல்லையா? அந்த கருத்தினை நான் இங்கே பார்த்தேன். தமிழுக்கு முகவரி தந்தது திருக்குறளே. ரொம்ப நீங்க வந்து உங்களுக்கு திருக்குறள் ஐயாவுக்கு ரொம்ப பிடிக்கும். நான் வந்து என்னுடைய தமிழ் மாணவர்களுக்கு சொல்லக்கூடியது குறைந்தபட்சம் குறைந்தபட்சம் ஒரு ஆத்திச்சூடி, ஒரு கொன்றை வேந்தன், ஒரு திருக்குறள் அதையாவது கத்துக்கோங்க. நம்ம தமிழ்ல இருக்கக்கூடிய மொத்த சாரமும் நீங்க அதை படிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லுவேன். அதை ரொம்ப அழகாக தமிழுக்கு முகவரி தந்தது திருக்குறளே. உன்னை பொருளென்று உரைக்கும் நேரம் வளர்வாய். எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க ஐயா. பொன்னை பொருளென்று உரைத்தால் அது தேய்ந்து போகும். உன்னை உன்னை பாட பாட நீ வளர்ந்து கொண்டே போவாய். நிறைவாக ஒரு இடம் ஒரு அழகாக சொன்னீங்க, வைதாலும் அது வாழ்த்தாகும், அதுவே நின் பெருமை அப்படின்னு ஒரு வரியும் நீங்க அழகா சொன்னீங்க. இப்படி தமிழ் விடு இத்தனை சிறப்புக்கும் உரிய அந்த தமிழையே சொக்கநாதருக்கு தூதாக விடுத்த இந்த இலக்கியத்தை எங்களோடு தாங்கள் பகிர்ந்து கொண்டமைக்கு ஐயா அவர்களுக்கு பணிவான நன்றியை தெரிவித்து மகிழ்கிறேன் ஐயா. மிக்க நன்றி. அடுத்த ஒரு நிகழ்வில் நாம் மீண்டும் சந்திப்போம். இப்பொழுது இந்த நிகழ்ச்சியை நேரலையில் கண்டு ரசித்த தமிழ் அமெரிக்க தொலைக்காட்சி நேயர்களுக்கும் காணொளியை பிறகு பார்க்க இருக்கின்ற நண்பர்களுக்கும் நன்றிகள். அமெரிக்காவின் நம்பர் ஒன் தமிழ் தொலைக்காட்சியான தமிழ் அமெரிக்க தொலைக்காட்சியை தொடர்ந்து ஆதரியுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த நிகழ்ச்சியின் இணைப்பை உங்கள் சமூக வலைத்தளங்களில் பகிருங்கள். தொடர்ந்து தமிழ் அமெரிக்க தொலைக்காட்சியில் நிகழ்ச்சிகளை கண்டு காணுங்கள். மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நெல்லை அன்புடன் ஆனந்தி. இனிய தமிழ் வணக்கம்.